Hi, army canteen vlog பார்க்கலாமா? ஆர்மி கேன்டீன்குள்ளார என்னென்ன திங்ஸ் வச்சுருக்காங்க, என்ன நான் வாங்கினேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் ஆன உடனே இந்த நூடுல்ஸ் ஐட்டம் தான் இருக்கும். நூடுல்ஸு, மேக்ரோனி இந்த மாதிரி இருக்கும். அப்புறம் வந்துட்டு ஆயில், கீ இதெல்லாம் இருக்கும். நான் வந்து ஆயிலில் ரெண்டு லிட்டர் ஆயில் ஒரு ஒரு கேன் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் வந்து டீ காலி ஆயிடுச்சு. ஸோ டீ தூள் வந்துட்டு என்ன வாங்கலாம்னு பார்த்துட்டு இருந்தோம். டீ தூள் இது ஃபுல்லாகவே டீ தூள் தான். பிராண்டும் இருக்கும், பிராண்டு இல்லாததும் இருக்கும். நான் வந்து இந்த வாட்டி தாஜ் தான் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக வந்துட்டு டெய்ரி அந்த பவுடரு, பால் பவுடரு, சிரப்பு, நியூட்டெல்லா, ஜாமு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்கும். அதில் வந்து நாங்கள் ஒரு லைன் டேட்ஸ் சிரப் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்கெட் ஐட்டம் தான் ஃபுல்லாக இருக்கும். இந்த டைம் வந்து எதுவுமே டீயில் தொட்டு சாப்பிட்ற மாதிரி பிஸ்கெட் இல்லை, ரஸ்க் இருந்தது. ரஸ்க் நாங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டோம். ஸோ ரஸ்க் எடுக்கலை. எல்லா பிஸ்கெட்லேயும் ஒன்று ஒன்று எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வேஃபி வந்து எங்களோட ஃபேவரெட்டு. நாங்கள் குடும்பமே உட்காந்து சாப்பிடுவோம். ஸோ அதனால் அதில் ரெண்டு எடுத்துக்கிட்டேன். இதில் ஒன்று, இன்னொன்று இன்னொரு ஃப்ளேவரில் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே க்ரீம் பிஸ்கட்டாக இருந்ததுனால கொஞ்சமாக தான் அதில் எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா இந்த ஐட்டம் தான். இது ஃபுல்லாகவே ஆர்கானிக் ஐட்டம்ஸு எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாக வச்சுருப்பாங்க. நான் வந்து இதில் ஒரே ஒரு கிலோ மட்டும் பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்துட்டு எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியான ஐட்டம் தான். வேறு என்ன அப்படின்னா இது வந்து பர்ஃப்யூம்ஸ் இருக்க ஒரு செக்ஷன். இந்த பர்ஃப்யூம் செக்ஷனில் வந்து ஒன்று ஒன்றத்தான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் அடித்து பார்த்துட்டு அங்கே அங்கனக்குள்ளேயே ஒன்று சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு செக்ஷன் வந்தாச்சு. இந்த செக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே வந்துட்டு நம்ம பாடி வாஷு, அப்புறம் வந்து ஹேண்ட் வாஷு, வேறு வந்துட்டு சோப்பு, குளிக்கிற சோப்பு, ஃப்ளோர் க்ளீனிங்கு இதெல்லாம் இருக்க செக்ஷன். அப்புறம் அந்த அண்ணா நிற்கிறாங்கல்ல, அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அந்த தூபத்தி, சாமிக்கு வந்து ஆயில் இதெல்லாம் இருக்கும். இப்போ வந்து நான் என்ன எடுத்தேன் அப்படின்னா ஒரு லைசால் ஒன்று எடுத்துக்கிட்டு, கொலின் வந்து எனக்கு ரொம்ப அடிக்கடி ரொம்ப யூஸ் ஆகும், டெய்லியுமே யூஸ் பண்ணுவேன் கிச்சனில். ஸோ அதனால் வந்துட்டு கொலின் ஒன்று எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்து பக்கத்தில் இருக்க செக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கிளாத்ஸ் யூஸ் பண் கிளாத்ஸ் வாஷ் பண்ண யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ வந்துட்டு அதில் என்ன எடுத்தேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட்டும் ஒரு கிலோவில் ஒரு ரெண்டு பாக்கெட்டும் எடுத்துக்கிட்டேன். நிறைய இருந்தது. அப்புறம் விலையெல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு எது கம்மியாக இருக்கோ அதில் தான் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். ஸோ வந்துட்டு இந்த வாட்டி கொஞ்சம் பட்ஜெட் ஓவராகவே கேன்டீனில் ஆயிடுச்சு. அதனால கொஞ்சம் பார்த்து பார்த்து வாங்கணுன்ட்டு எல்லாத்துலேயுமே விலை பார்த்து பார்த்து தான் வாங்கிட்டு இருந்தோம். இந்த செக்ஷன் வந்து என்ன அப்படின்னா ஃபுல்லாக பேஸ்ட்டு, பவுடரு, குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே பவுடரு, ஷாம்பு இதெல்லாம் இந்த செக்ஷனில் இருக்கும். ஸோ வந்துட்டு நான் சன்சில்க் ஷாம்பு ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆயில்ஸ் இருக்கும், ஹேர் ஆயில்ஸ் இருக்கும். அதில் வந்துட்டு நான் எண்ணெய் காய்ச்சறதுக்காக ஒரு கோகோனட் ஆயில் பாட்டில் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு டிஷ் வாஷ் சோப்பு ஒன்று எடுத்துக்கிட்டேன். இந்த செக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக சானிட்டரி ஐட்டம்ஸ் இருக்கும். எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாக நீட்டாக வச்சுருப்பாங்க.
ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மாதிரி வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்கும். ஸோ இங்கே வந்துட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் பாக்கெட் ஒன்று எடுத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் எங்கள் பாப்பாவுக்கு வந்துட்டு ஒரு டயப்பர் ஃபுல்லாக ஒரு டயப்பர் எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த செக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபுல்லாக சூட் கேசஸ்ஸு, பேக்ஸு, அப்புறம் வந்து அயன் பாக்ஸு, அப்புறம் இந்த சுடுதண்ணி காய வைக்கிற ராடு, அப்புறம் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா கிரைண்டர், மிக்ஸி, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்கும். அப்புறம் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மென்ஸுக்கான இன்னர் வியர்ஸு, இதில் இன்னர் வியர்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்த செக்ஷனில் என்ன அப்படின்னா இது ஃபுல்லாக வந்துட்டு இந்த பாலில் மிக்ஸ் பண்ணி குடிக்கிற ஐட்டம்ஸாக இதில் வச்சுருப்பாங்க. ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு இதெல்லாம் கொஞ்சம் வாங்கி எல்லாம் தேவையானதை மட்டும் வாங்கிக்கிட்டு பில் போட வந்தாச்சு பில் கவுண்டருக்கு. ஸோ ஒன்று ஒன்றா எடுத்து பில்லும் போட்டாச்சு. இவ்வளோ தான் கேன்டீனில். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் காட்டுறேன். Thank you for வாட்சிங்.